வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colour plus சேனலில் பார்க்குறது ஒரு பிரபலமான சந்தை. அந்த சந்தையில் என்னென்ன பொருள் வியாபாரமாகுது என்பதை இப்போ நேரடியாக பார்ப்போம். இது கடலூர் அருகில் உள்ள காராமணிகுப்பம் சந்தைங்க. இந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலை முன்னிட்டு விற்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். சந்தையினாலே விலை மலிவாக கிடைக்கும் பொருட்கள். மக்கள் வந்து இந்த இடங்களில் வந்து நேரடியாக தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்குவாங்க. பொங்கலை முன்னிட்டு இந்த மாதிரி பானைகள், சட்டிகள் எல்லாம் மும்முரமாக பரபரப்பாக வியாபாரமாச்சுங்க. இந்த பானைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து இங்கே நிறையா மக்கள், பொதுமக்கள் வாங்கிறதுக்கு இந்த மாதிரி கடைகள் மிக அதிகமாக வச்சுருந்தாங்க. இது போன்ற பல்வேறு பொருட்கள் இந்த சந்தையில் விற்கிறாங்கங்க. அதாவது இந்த மாதிரி விதைகள், ஒரிஜினல் நாட்டு விதைகள் வந்து இந்த சந்தையில் மிக அதிகமாக விற்கிறாங்க. தேக்கங்கன்று, இதெல்லாம் தேக்கங்கன்றுங்க. இந்தமாரி கன்றுகள்லாம் இங்கே மரக்கன்றுகள் எல்லாமே விற்கிறாங்க, விதைகள் விற்கிறாங்க. தேக்க மரக்கன்றுகள் அதிகமாக விற்கிறாங்கங்க. இந்தமாரி சந்தையில் வாங்கினீங்கன்னா இந்தமாரி மலிவாக எல்லா பொருளும் வாங்கலாங்க. இந்தமாரி மண்பாண்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்தமாரி வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே இங்கே ஒரே நேரத்தில் இந்த சந்தையில் கிடைக்குதுங்க. இந்த சந்தை வந்து வார வாரம் திங்கக்கிழமை அன்னைக்கு கூடுதுங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கே கூடுதுங்க. மாலையில் ஆறு மணி வரைக்கும் நடக்குதுங்க. இது வந்து பொங்கலை முன்னிட்டு இங்கே இந்த மாடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய கயிறுகள் மொத்த விற்பனையாக பண்ணுறாங்க. பொங்கல் அன்னைக்கு எடுத்ததுனால இங்கே பரபரப்பாக வியாபாரம் நடக்குதுங்க. இன்னும் மாட்டு பொங்கலுக்கு இந்த மாதிரி கயிறை மாற்றுறாங்க. இந்த இவங்கெல்லாம் வந்து இந்த தேக்கு மரத்தை விற்கிறாங்கங்க. தேக்கு மரக்கன்றை வந்து விவசாயிங்களுக்கு மொத்தமாக விற்கிறாங்க. இது கட்டாக விற்கிறாங்க. இது வந்து தேக்க மரக்கன்று, எல்லாமே கன்றுகள். இது போன்ற பல்வேறு பொருட்கள் இந்த சந்தையில் விற்கிறாங்க. மசாலா பொருட்கள், மிளகாத்தூள், பூண்டு, இந்த மாதிரி நிறைய வகைகள், புளி எல்லாமே இங்கே விற்குதுங்க. காய்கறிகள் மிக அதிகமாக அளவில் இங்கே குவிக்கப்பட்டிருக்குங்க. இந்தமாரி சந்தையில் பார்த்திங்கன்னா சந்தை பொருளாதாரம் நாளுக்கு நாள், அதாவது முன்னாடி ஒரு காலத்தில் புகழ்பெற்று இருந்தது. இப்போ மீண்டும் இந்தமாரி சோஷியல் மீடியாக்கள் வந்ததுனால திரும்பவும் இந்த சந்தை பொருளாதாரம் மிக அதிக அளவு இப்போது வளர்ந்து வருதுங்க. இந்தமாரி காய்கறிகள் பொங்கலை முன்னிட்டு நிறைய காய்கறிகள் இங்கே வந்து குவிஞ்சிருக்குங்க. நல்லா பரபரப்பாக வியாபாரம் ஆகுதுங்க.
நீங்களும் உங்கள் பகுதியில் ஏதாவது பொருளை இந்த மாதிரி உற்பத்தி பண்ணியிருந்தீங்கன்னா நேரடியாக எடுத்துகிட்டு வந்து இங்கே கடை போடலாங்க. அங்கே வந்து கடைக்கு இவ்வளோன்னு வாடகை கேட்பாங்க தரைக்கு. அந்த வாடகை தொகையை நீங்கள் கட்டிட்டு நீங்கள் உங்களுக்கு கடையை நீங்கள் வச்சு வியாபாரம் பண்ணலாங்க. நேரடியாக மக்கள்கிட்ட விற்கும் போது உங்களுக்கு மிக அதிக அளவு லாபம் கிடைக்கும். இடைத்தரகர்களே இல்லாதனால இந்த மாரி சந்தையில் பொருளை விற்கிறது ரொம்ப எளிதானதுங்க. இங்கே கோழிகள் முதற்கொண்டு நாட்டுக்கோழி, ஒரிஜினல் கோழிலாம் இங்கே சந்தையில் கிடைக்குங்க. கருங்கோழிகள் கிடைக்குது, புளி கிடைக்குது, காலிஃப்ளவர் இங்கே பக்கத்துலேயே வந்து பயிர் செய்கிறாங்க. நேரடியாக எடுத்துகிட்டு வந்து இங்கே விவசாயிங்க விற்கிறாங்க. கீரை வகைகள்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. ஏன்னா இங்கே பக்கத்துலேயே விவசாய ஏரியா, அதனால் அதெல்லாம் பச்சை பசேல்னு கிடைக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய பொருட்களுங்க. முதல் நாள் அறுவடை பண்ணி முதலாவது நாள் காலையில் வியாபாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான பொருட்கள் இங்கே கிடைக்குங்க. இது இல்லாமல் பழ வகைகள் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குதுங்க. நர்சரி பொருட்கள், செடிங்கள்லாம் விற்கிறாங்க. இது மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்கிறாங்க. எல்லா விதமான பொருட்களும் இங்கே இந்த சந்தையில் விற்கக்கூடிய அளவுக்கு நிறையா பொருட்கள் இருக்குங்க. இந்த சந்தையில் இது மட்டும் இல்லாமல் கருவாடுகள் கூட விற்கிறாங்க. இதுமாரி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்கள், இந்த செடிகள், தென்னங்கன்று, வாழைப்பழம் எல்லாமே விற்கிறாங்கங்க. இதெல்லாம் செடி வகைகள், நர்சரி கார்டனுக்கு தேவையான செடி வகைகள். இந்த சந்தை பொருளாதாரம் மாறி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த சந்தை இங்கே மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல சந்தைகள் இருக்குங்க. மாட்டுக்குன்னு ஒரு பிரத்யேகமான ஒரு சந்தை இருக்குது. இதுமாரி ஒவ்வொரு பொருளுக்கும் பிரத்யேகமான சந்தைகள் இருக்குது. வாரம் ஒரு முறை இந்தமாரி வீடியோ காட்சிகள் இனி போடப்படும் சந்தை பொருளாதாரத்தை பற்றி. ஏன்னா ஒரு பொருளை ஈஸியாக நம்ம விற்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடியதுங்க. மக்கள்கிட்ட நேரடியாக விற்கலாங்க எல்லா பொருளையும். ஆகையால் இந்தமாரி சந்தையில் நீங்கள் உங்கள் ஊரில் இருந்தால் கூட போய் உங்கள் வியாபாரத்தை பண்ணலாம். இந்த மாதிரி புளியெலாம் வருது பாருங்கள். புளிகள் முதற்கொண்டு விலை மலிவுங்க. தெருவில் வந்து விற்கிறாங்க புளி நூற்றி முப்பது ரூபா. இங்கே வந்து புளி வந்து கிலோ தொண்ணூறுரூவாய்க்கு எண்பது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. அதுமாதிரி பூண்டு, வெங்காயம் எல்லாமே மிக மிக மலிவாக கிடைக்குது இந்த சந்தையில். நாட்டுக்கோழிகள், வாழைப்பழம், பழ வகைகள், உணவுப் பொருட்கள் எல்லாமே விற்குதுங்க. தொடர்ந்து பாருங்கள், பயன்பெறுங்கள்.